பகைவன்னா யாரு? உள்ளுக்குள்ள காமம், ஆசை எப்படி இருக்கும்? எக்கச்சக்கமா இருக்கும். ஆசை குறையவே குறையாது. மீசை நரைச்சாலும் ஆசை நரைக்காது நமக்கு, இல்லையா? நம்ம அந்த பிரம்மச்சரியம், அடுத்தது கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இதெல்லாம் புஸ்தகத்தில் படிச்சுக்கலாம் சுவாமி, நமக்கு எதுக்கு அப்படிங்கிற மக்கள் என்ன பண்ணுவா? நிறைய பேர் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கு. இப்பயும் நம்மள்ட்ட ஆசை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இங்க உட்காந்துருக்கோமே, என்னை உட்பட சேர்த்து நம்மள்ட்ட நீங்க எல்லாம் நன்னா உட்காந்து கேட்கங்க, அது ஏன் ஆசை இருக்கத்தானே இருக்கு. அந்த ஆசை நமக்கு நியாயமான ஆசையாக இல்லாத பொழுது அவன் நமக்கு பகைவனாகி விடுகிறான். மனசுல என்னவா, அது நல்லதை விட தீயதை செய்யக்கூடியமா, செய்ய வைக்குமா, அது உந்துதல் பண்ணுமா. அந்த ஆசை என்ன பண்ணுமா? நல்லதை விட கெட்டதே பண்ணு பண்ணு, கெட்டது பண்ணு, கெட்டது பண்ணு. என்ன பண்ணணும்? நம்மள எப்படியாவது அந்த ஆசையை பெறணும்னு நமக்கு உந்துமா. அதனாலதான் என்ன சொல்றா அவ, அந்த காமத்தை உள்ளே இருக்கக்கூடிய பகைவன் சொல்றா நம்ம மனசுல. அப்ப நம்ம மனசுல எல்லார் மனசுலையும் பகைவன் இருக்கின்றான். அதை ஒத்துக்கணும் முன்னாடி. நம்ம அந்த பகைவன் எங்க இருக்கணும், எந்த ஜெயிலில் இருக்கணும், கரெக்டாக நம்ம போட்டு பூட்டி வைக்கணும். அப்ப அவன் அடக்கமா இருப்பான் இல்லையா? ஏன்னா பகைவன் நம்மளால என்ன பண்ண முடியாது, துரத்த முடியாது.